சிங்கம் இறங்குனா காட்டுக்கு விருந்துன்னு எவன் எழுதுனான்னு தெரியலங்க. பட் நம்மளை விருந்தாக்கிட்டாங்க. ஹைதராபாத் பிரியாணியாக பண்ணி போட்டானுங்க அந்த லைனை. ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் மெர்சலா வின் பண்ணாங்க. இந்த நிலையில் தோல்வி கேப்டன் அதாவது Ruturaj கெய்க்வாட் வந்துட்டு அவர் மனசுல இருந்து வெக்கத்தை விட்டு பேசியிருக்காருங்க. ஜெயிக்கும் போது நமக்கு அனுபவம் கிடைக்காது, தோக்கும் போதாங்க உண்மையான அனுபவம் கிடைக்கும். அப்படி அனுபவத்தில் நம்ம Ruturaj கெய்க்வாட் பேசியிருக்காரு என்றே சொல்லலாம். அதாவது ஒரு உரக்குள்ளே வந்துட்டு ஒரு கத்தி தான் நுழைய முடியும், ரெண்டு ரெண்டு கத்தி நுழைஞ்சதுன்னா பேர் ஆபத்தாக முடியும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் வந்திருக்கேன். அதாவது ஆன் the கிரவுண்டில் வந்துட்டு என்னால் ஒரு தனித்துவமான டிசிஷன் எடுக்க முடியலை. தோனியோட பங்களிப்பு இருக்குது, எண்பது சதவீதம் இருக்குன்னு வெளிப்படையாக சொல்லி சொல்லியிருக்காருங்க. அப்போ ரெண்டு பேர், நான் ஒன்று சிந்திப்பேன், அவர் ஒன்று சிந்திப்பார். இப்படி ரெண்டு டிசிஷனும் கஜமுஜான்னு ஆகும்போது டெஃபினட்டாக அந்த டீமும் கஜமுஜா ஆகும், அந்த பிளானும் பார்த்தீங்கன்னா எரராக அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. எண்பது சதவீதம் எம்எஸ் தோனி ஆன் the கிரவுண்டில் கேப்டன் பண்ணுறாரு. மீதி இருக்கிற இருபது சதவீதமும் அவர் தான் கேப்டன் பண்ணணும். அதாவது இனிமேலும் நான் கேப்டன் பண்ணுவது சரியாக இருக்காது, எனக்கு பேட்டிங்கே வர மாட்டேது, எனக்கு அண்டர் ப்ரெஸ் ஆகுது அண்டர் ப்ரெஷர் ஆகுது. போன மேட்சே இதை சொல்லியிருந்தாருங்க Ruturaj கெய்க்வாட். பட் இப்போ வெளிப்படையாக சொல்லிட்டாரு, ஆன் the கிரவுண்டில் எண்பது சதவீதம் தோனி தான் பண்ணுறாரு, அந்த இருபது சதவீதத்தையும் எடுத்து பண்ணுறது வந்துட்டு பெட்ரு, அதாவது சிஎஸ்கே டீமுக்கும் பெட்ரு அண்ட் என்னோட பேட்டிங் திறனும் மேம்படும் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. அதாவது நான் கேப்டன் பண்ணுற அளவுக்கு சிஎஸ்கே மிகப்பெரிய ப்ரான்சஸி, அந்த அளவுக்கு எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய குறைவு தான். ஒரு கேப்டன் வந்துட்டு ஃபுல் ஃப்ரீடமாக தனித்து செயல்படணும். பட் அதை சூசகமாக சொல்லியிருக்காரு. ஆன் the கிரவுண்டில் எண்பது சதவீதம் தோனி கேப்டன்சி எடுத்துக்கிறதுனால அந்த இருபது சதவீதத்தையும் அவர் எடுத்துக்கிட்டால் வந்துட்டு பெட்டராக இருக்கும், சிஎஸ்கே அணிக்கே அது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாக இருக்கும் இனி வரும் போட்டிகள் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டார் இல்லையா, ஒரு உரக்குள்ளே ஒரு கத்தி தாங்க நுழைய முடியும், ரெண்டு கத்தி நுழைஞ்சதுன்னு வைங்களேன் அது சேதாரமாகி போயிடும். அதைத்தான் வந்துட்டு Ruturaj கெய்க்வாட் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. மேலும் வந்துட்டு எங்கள் பேட்ஸ்மேன்கள் நம்ம ஓன் கண்டிஷனில் சரியாக விளையாடுறாங்க, ஆனால் அவே கண்டிஷனில் வந்துட்டு கண்டிஷனையும் புரிஞ்சுக்கிற மாட்டுறாங்க பேட்ஸ்மேன்கள், டெஸ்ட் மாதிரி விளையாடுறாங்க. ஆனால் எஸ்ஆர்ஹெச் பேட்ஸ்மேன்கள் பவர் பிளேவை யூஸ் பண்ணுறாங்க. பட்டு சிஎஸ்கே பேட்ஸ்மேன்கள் கொஞ்சம் அதிரடியாக விளையாட கற்றுக்கிறனும். ரஹானே அண்டு மிட்சல் வந்துட்டு அந்த டைல்ஸ் மண்டேலாம் வந்துட்டு இருபது பந்தில் மிட்சல் பதினொன்று அடிக்க அண்டு ரஹானே அஞ்சு ஓவரை சாப்பிட்டு முப்பது ரன் அடிக்க முப்பத்தஞ்சு ரன் அடிச்சிருந்தாருங்க. இப்படி ஒரு இருபது ஓவர் ஃபார்மெட்டில் முப்பது பந்தை தின்னுட்டு முப்பத்தஞ்சு ரன் அடித்தோம்னா டெஃபினட்டாக வந்துட்டு ஜெயிக்க முடியாது. பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு இனி அதிரடியாக விளையாண்டால் மட்டுமே சிஎஸ்கே வின் பண்ண முடியும். சேம் டைம் பவுலிங்கில் மிகப்பெரிய ஓட்டம் இருக்குது. பட் முகேஷ் சௌத்ரியை வந்துட்டு நம்பி எடுத்தேன், அவர் மேலே மிகப்பெரிய ஹோப் வச்சுருந்தேன் ஒரு கேப்டனாக. பட் அவர் ஒரு ஓவரில் இப்படி இருபத்தி ஏழு ரன் கொடுத்து சோழியை முடிப்பார்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. மிகப்பெரிய டிசப்பாயிண்டட் என்றும் கண் கலங்கி வேதனையோடு பேசியிருக்காருங்க. அதான் வெக்கத்தை விட்டு பேசியிருக்காரு. ஆன் the கிரவுண்டில் யாராவது ஒருத்தவன் தான் கேப்டன் பண்ணணும், ஒருத்தவனோட டிசிஷன் தான் இருக்கணும். ரெண்டு பேர் அதாவது மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது செட் ஆகாது. தோனியே அதாவது கேப்டனாக செயல்படுவது வந்துட்டு இனி வரும் போட்டிகளில் சிறந்த முடி சிறந்த முடிவாக இருக்கும்னு வெளிப்படையாக Ruturaj கெய்க்வாட் பேசினது பரபரப்பை ஏற்படுத்தினாலும் உண்மையான பாயிண்ட் தாங்க பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ பிளேயிங் லெவனில் ஏதோ குளறுபடி நடக்குது. இவர் பண்ணுற டிசிஷனை தோனி ஏற்றுக்கிற மாட்டாரு, தோனி டிசிஷனை வந்துட்டு இவருக்கு பிடிக்க மாட்டேது. இப்படி இப்படி ஏதோ ஒரு எரார் போகிறதுனால தான் சிஎஸ்கே தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிறாங்க. அதை வெளிப்படையாக Ruturaj கெய்க்வாட்டும் சொல்லியிருக்காருங்க. தோல்வி கேப்டன் ருத்துவோட இந்த பதிவு கரெக்டானா? இந்த முடிவை, அதாவது எப்படி ஜடேஜா கிட்ட இருந்து கேப்டன்சியை டேக் ஓவர் பண்ணாரோ அந்த மாதிரி தோனி டேக் ஓவர் பண்ணி இந்த சீசன் கேப்டன்சி பண்ணுவாரா? மேலும் சிஎஸ்கேவோட இந்த தொடர் தோல்வி வெற்றியாக மாற என்ன பண்ணணும், சிஎஸ்கேவோட பிளானை என்ன மாற்றி அமைக்கணும், உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறாங்க.